கழிப்பறைக்கு செல்ல விடாம வச்சிட்டு இருக்காங்க. தொண்ணூத்தி ஏழாவது நாள்ல இந்த போராட்டம் நூறாவது நாள் வந்து சனிக்கிழமை வந்து அட்ட போகுது. நூறாவது நாள்ல முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவருடைய சமாதி, கார்ப்பரேஷன், அப்புறம் வந்து முதல்வருடைய எம்எல்ஏ அலுவலகம், மேயருடைய வார்டு, சட்டமன்றம், இந்த இடத்துல அவர்கள் கூடி நியாயம் கேட்க போறாங்க. நூறாவது நாள் இந்த போராட்டம் சனிக்கிழமை வரப்போகுது, எட்டாம் தேதி ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்காங்க. இந்த நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்றது வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் என்னன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் அருந்ததி, ஆதி திராவிட, அனைத்து சாதி ஏழை பெண்கள் இதில் இருக்காங்க. நீங்க எங்களுடன் ஸ்டாலின் இருப்பீங்களா அப்படின்றத தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. எங்களுடன் ஸ்டாலின் இருப்பீங்களா அப்படின்றத அறிவிங்க, தூய்மை பணியாளர் நீக்கணுன்றத அறிவிங்க. குறிப்பா வந்து இருபத்தொன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு தூய்மை பணியாளருக்கு மூணு வேளை உணவு வழங்குவதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாள் கூலி வந்து எழுநூத்தி அறுபத்தோரு ரூபா வழங்குறதா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீர்மானம் போடப்பட்டதா சொல்றாங்க. இதுக்கு வந்து ஒதுக்கப்படக்கூடிய தொகை பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தாறு கோடி நூத்தி ஐம்பது கோடி. இதுல என்ன விஷயம்னா, தொழிலாளிகளுக்கு எழுநூத்தி அறுபத்தோரு ரூபா சம்பளம் கொடுக்கறது நியாயமானது, சாப்பாடு கொடுக்கறது நியாயமானது, பிரச்சனை இல்லை. ஆனா அவர்கள் கேட்பது பணி நிரந்தர வேலை. அவர்கள் உணவு கேட்டு இந்த அஞ்சு வருஷத்துல போராடவே இல்லை. உணவுன்னு அறிவிக்கிறீங்க. சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு மட்டும், இங்க இருக்கக்கூடிய இருபத்தொன்பதாயிரம் பேருக்கு மட்டும் அறிவிக்கிறேன்றீங்க. தமிழ்நாடு முழுக்க வேலை செய்யறவங்களும் தூய்மை பணியாளர் தான். தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்களுக்கும் இந்த உணவு என்பது கொடுக்கப்படணும். அப்புறம் குறிப்பா ஐநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் இன்னைக்கு சம்பளத்தை எழுநூத்தி அறுபத்தோரு ரூபாய் மாத்த போறதாகவும், அதுக்கு நூத்தி ஐம்பது கோடி குறையுது வருஷத்துக்கு ஒதுக்க போறோம்னு. தனியார் நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய அர்பேசரு, சுமித்து, ராம்கி இதுல வேலை செஞ்சா, அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து வேலை செஞ்சா நீ பணம் கொடுன்னு சொல்லணும். ஐநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து எழுநூத்தி அறுபத்தொரு ரூபா கொடுக்கணும்னா சம்பளத்தை யார் கொடுக்கணும்னா தனியார் முதலாளி தரணும். ஏன்னா தனியார் முதலாளி கிட்ட வேலை செய்யறாங்க. ஆனா அரசாங்கத்து மக்களுடைய வரி பணத்தை எடுத்து அவன் சம்பளம் கொடுக்கறதுக்கு நாங்க சம்பளம் கொடுப்போம்னு சொல்றாங்க. அப்போ தனியார் நிறுவனத்துக்கு மக்களுடைய வரி பணத்தை நீங்க கொடுத்து நீங்க சம்பளமா கொடுக்கணும். அப்ப நேரடியா வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து மண்டலம் வந்து நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, இதுல அஞ்சு ஆறு மட்டும்தான் தனியார் மயம்னு இந்த போராட்டம் நடக்கிறதுனால மற்ற மண்டலம் தனியார் மயம் இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க, தீர்மானம் போட்டாங்க. இப்போ மற்ற மண்டலங்கள் தனியார் மயம் இல்லைன்னா அஞ்சு ஆறு மட்டும் ஏன் தனியார் மயத்துக்கு போகணும்? ஒரு தனியார் முதலாளி ராம்கி நிறுவனம் சம்பாதிக்கிறதுக்காக தொண்ணூத்தி ஏழாவது நாளா பசி பட்டினி வேதனையோட இந்த தொழிலாளிகள் நூறாவது நாளா தொட போறாங்க. பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. ஏன் முதல்வர் மாண்பு முதல்வருக்கு ஏன் இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது? முதல்வர் ஏன் வந்து பேச தயங்குறாரு? ஏன் தூய்மை பணியாளர் ஒடுக்குறாங்க? நீங்க பாத்தீங்கன்னா வந்து உண்ணாவிரதம் இருந்தாலும் கைது, மனு கொடுக்க போனாலும் கைது, பேச்சுவார்த்தைக்கு பேசுங்கன்னு சொன்னாலும் கைது. தொடர்ந்து கைது நடவடிக்கை. தூய்மை பணியாளர் எங்கேயுமே வரக்கூடாது, களத்தை நிற்கக்கூடாது காவல்துறை சொல்றாங்க. ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே டார்ச்சர் பண்றாங்க. பஸ்ஸில் வச்சுக்கிட்டு கழிப்பறைக்கு போகல, உப்பு தண்ணியில் இருந்தவங்க கழிப்பறைக்கு போக விடல, தண்ணியும் கொடுக்கல, மண்டபத்தையும் அடைக்கல, சித்திரவதை. இது ஒரு மன ரீதியான ஒரு சித்திரவதையை தூய்மை பணியாளருக்கு இன்னைக்கு காவல்துறை நிகழ்த்திட்டு இருக்கு. ஒருத்தர் வந்து காலில் அடிபட்டுருக்கு, அங்க போட்டு அடிச்சிருக்காங்க. ஆண் காவலர்கள் பெண்களை பிடிச்சி இழுத்துருக்காங்க. ஒரு கைது செய்யணும் வந்தீங்கன்னா கூட எந்த இடத்துலையுமே பெண் காவலர் கைது செய்யணும், ஆண் காவலர்கள் பிடிச்சி இழுத்து தர தரன்னு இழுத்து இன்னைக்கு கைது செய்ய நடக்குது. இதுதான் பெண்களுக்கான சமத்துவ உரிமை நீங்க தரீங்களா? பெண்களை நீங்க மதிக்கிற லட்சணமா? இது போல தான் தூய்மை பணி. நீங்க எல்லாரும்.